மக்களே, ஆத்து பாலம் வருகிறது. ஆனால் கேபிள் பாலம். அப்படியே பாருங்க, பனி மூட்டமாக அப்படியே வெள்ளை கலரில் இருக்கு பாருங்க எல்லாமே. எதனா ஒரு வித்த காட்டினாதான் ஓப்பன் ஆவேன்னது. அனல் மின் நிலையமா? அந்த பழுப்புல வந்து அப்படியே புகை புகையா போகுது. களை கட்டின்னு போலக்குதா. எல்லாம் நெல்லு போட்டு வச்சிருக்கான். அது மண்ணு இருக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும். நல்லா இருக்கு இடம். சின்ன சின்ன மவுண்டெயின் பாக்குறதுக்கு. இந்த மாதிரி கேப்பில் தான் லோடு வண்டியெல்லாம் சைடு வாங்கணும். மறுபடியும் சிங்கிள் ரோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா தான் சைடு வாங்க முடியும். மற்றபடி ஓடு இங்கே தான் இப்போ டமால் டமால் டமுக்கு டமுக்குன்னு போக வேண்டியதுதான். மேம்பாலம் ஒர்க்கு இதுன்னு போகுது. ஐயோ, நம்மளோட கஷ்டம் யாருக்கு மக்களே தெரியுது? இந்த மாதிரி எம்டி வண்டி யார் யார் அதிகமாக ஓட்டுவீங்க சொல்லுங்க கமெண்ட்ல. அதே மாதிரி இந்த சேஸ் ஓட்டுவாங்கல்ல, சேஸ் டெலிவரி கொடுப்பாங்க பாரு, அவங்களுக்கும் தான் தெரியும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க கூட கொஞ்சம் மெதுவாக போவாங்க. ஏன்னா புது வண்டியில் சேஸை கொண்டு போய் பத்திரமா டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு. நம்ம தான் கொஞ்சம் இதுக்கு அதுக்கு பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நோ என்ட்ரி ஊர் அதனால பாஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ட்ரை பண்ணி ஓட்டிட்டு இருக்கோம். நம்மளது எம்டி வண்டியாவே இருந்தாலும் போக மாட்டேங்குது. நல்லா இருக்கும் போதே போகாது. இப்போ ஆல்ரெடி Chennai யில இருந்தே 2 லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அந்த செக்கிங் லைட்டும் அந்த மால் பங்க்ஸ் லைட்டும் அது மாதிரியும். அதே மாதிரி இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது BS4 மாடலுன்றதால, அதாவது ஆட் ப்ளூன்னு சைடு ஆயில் ஒன்று ஊற்றுவாங்க, டஃப் ஆயில்னு. அதை வந்து Chennai யில் ஃபுல் பண்ண இங்கே வரைக்கும் இன்னும் ஃபுல்லுலேயே தான் இருக்குது. அது ரவா கூட குறையல. அதுவும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அநேகமாக கம்பெனிக்கு போகாததுக்கு முன்னாடி TATA motors போயிட்டு தான் போகணும். போய் இதை சரி பண்ணிட்டு தான் போகணும். இல்லைன்னா அப்படியே ஓட்டினா தேவையில்லாத ஏன்னா பிரச்சனை வரும். என்ன பள்ளமானே பள்ளமானே. ஐயோ.
ஒரு சில இது தெரிய மாட்டேங்குது. அப்பா தண்ணி போகுது பாருங்க மக்களே. இந்த மாதிரி தண்ணி போச்சுன்னா எப்படி அந்த வேலை நடக்கும்? ஆனா அந்த ரோடு அகலப்படுத்துற வேலையில எவ்வளவு வீடு இடிச்சிட்டாங்க பாருங்களேன். சரிங்களா? ரெண்டு பக்கமும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த வீடு எல்லாத்தையுமே இடிச்சிட்டு இருக்காங்க. பாவம். ஆனா இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, அவன் அவன் வாயை ஓத்த கட்டி கஷ்டப்பட்டு எப்படியாவது ஒரு நிலம் வாங்கி வீடை கட்டிடுவான். ஆனா கவர்மெண்ட் வந்து கேட்கும் போது கரெக்டா வந்து என்னது ரோடு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இடிச்சு தள்ளிட்டு போயிடுறாங்க. ஆனா அதுக்கான காசும் கொடுக்கறது கிடையாது. இப்ப இந்த இதெல்லாம் எவ்வளவு கொடுத்துருப்பான்றீங்க? எனக்கு கவர்மெண்ட் ரேட்டு இவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுலயும் கொஞ்சம் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு மீதி தான் கொடுக்கும். எல்லாம் அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாம் இப்ப வச்சு அது பணக்காரங்க வச்சிருக்கிறவங்களா இந்த மாதிரி எங்கன்னா ஒரு சின்ன சின்னதா வீடுக்கு வச்சிருப்பாங்க. இல்லாதப்பட்டவங்க வீடு தான் கரெக்டா இடிச்சு தள்ளிடும் கரெக்டா. அதுல ஒரு பெரிய ஏரி தான் இருக்கு. வந்துட்டோம் மக்களே, கரீம்நகர் கிட்ட. நேராக செல்ல வேண்டும். ஹைதராபாத் லெப்ட். பட்டாம்பூச்சி. ஐயோ மக்களே, ஆத்து பாலம் வருகிறது. ஆனா கேபிள் பாலம், ஒயர் கேபிள்.
ஐயோ ரோடு பள்ளம். ஐயோ டமால் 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 தான் தூக்கி தூக்கி போடுது. ஃபுல்லா பனியா இருக்கு. அப்படியே பாருங்க, பனி மூட்டமா அப்படியே வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க எல்லாமே. தூக்கி தூக்கி கட்டாசுது. இதுல கொஞ்சம் ரோட்டை நல்லா போட்டிருந்தா என்ன முடியல. இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா அப்படியே பாத்தீங்கன்னா ராமகுண்டம், மஞ்சூர்லா அப்படி போய் போவோம் மக்களே. நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் இந்த ராமநகரம் மஞ்சூர்லாலேருந்து தான் இந்த ஒரு பிட் ரோடு மட்டும்தான் ஹைவேஸு. அதுக்கப்புறம் பார்டர் வரைக்குமே சிங்கிள் ரோடு தான். இப்போ தான் கொஞ்சம் டபுள் ரோடு போட்டாங்க தெலுங்கானா பார்டர் வரைக்கும். சூரியன் நல்லா வெயில் அடிக்குது மக்களே. அனல் இல்லை, அதாவது வெளிச்சம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஆப்போசிட் சைட்லேயே போகிறோமா, கண்ணு கூசுது காலையிலே. செம பனி இருக்கு ஆனால் அந்த இடத்துல. கொஞ்சம் டைமு மெதுவாக போங்கன்னு சொன்னதால கொஞ்சம் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்கோம். இல்லை சீக்கிரமா போகணும் அப்படி இப்படின்னானா இன்னொரு கஷ்டம். அந்த ரோடு ரொம்ப ரொம்ப கஷ்டன்ற மாதிரி ஆயிடும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கூட ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர் தான் இருக்காரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோன்ற இடத்துல நிப்பாட்டிக்கிட்டு இல்லை இங்கேருந்து அங்கே போய் அங்கே நிப்பாட்டலாம் அப்படி போய் பிளான் பண்ணலான்னு எதனா பிளான் பண்ணிட்டு போகலாம். நம்ம வடக்கு நண்பர்கள் இருந்தாங்கன்னா நம்ம ஒரு பிளான் போடுவோம், ஆனால் அவங்க இடையில இன்னொரு பிளான் போடுவாங்க. அதுவே ஒரு குழப்பமா இருக்கும். அவங்ககிட்ட ஒரே வாக்குவாதமாக போயிட்டு இருக்கோம். அதனால அவங்களெல்லாம் கொஞ்சம் முன்னாடி அடிச்சு விட்டாச்சு போங்க அப்படின்னு.
இந்த இடம் மட்டும் அப்படியே தான் இருக்கு. நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்தனோ அதே மாதிரியே இருக்கு. ஏன்னா மேலே ரயில்வே ட்ராக்கா, இதை ஃபர்ஸ்ட் இது பண்ணும் போதே சிங்கிளாக தான் இது பண்ணிட்டுக்கிறாங்க கட்டும் போதே. இன்னொரு கேப் விட்டுருந்தாங்கன்னா இந்நேரம் ஹைவேஸ் வந்து நேராகவே போட்டிருக்கலாம். அதனால இந்த ஒரு இது மட்டும் இன்னுமே அப்படியே தான் இருக்கு. இதெல்லாம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா கூட தெரியல. கொஞ்சமா அப்படியே தூக்க கலக்கமா இருக்கு. என்ன பண்றது காலையில. ஆனா இடம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா காத்து நல்லா ஜில்லுன்னு அடிக்குது மக்களே. கண்ணாடி இறக்கி விட்டேன் நானு, பரவாயில்ல காத்து அடிக்கட்டும் ஜில்லுன்னு அப்படின்னு. நெல்லு வண்டி நிறையா இருக்க மாட்டேங்குது இந்த இடத்துல. மில்லுங்க, ரைஸ் மில்லு. அதான் அப்படியே அந்த வாசனை. அப்புறம் இந்த வண்டி வேற, இந்த உமி ஏத்திட்டு போகல பசுரு, அந்த வண்டிய நல்லா தண்ணி நல்லா போயிட்டு இருக்கு எல்லாத்துலயும். ரோட்லயே நிப்பாட்டலாம்னு நினைச்சேன் டீ குடிக்கலான்னு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டா கண்ணு வேற சொக்குதா, எங்கன்னா நிப்பாட்டி டீ குடிச்சாதான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். தூக்கம் வந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஓட்ட முடியாத அளவுக்கு அப்படியே ஓரங்கட்டி விட்டு எங்கன்னா தூங்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் ஆனால் நோ என்ட்ரி கிடையாது, பைபாஸ் தான் தெலுங்கானா வரைக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கடை இருக்கிற இடத்துல வண்டி நிப்பாட்ட இடம் இருக்க மாட்டேங்குது, இடம் இருக்கிற இடத்துல கடை இருக்க மாட்டேங்குது. டீ கடை தேடி தேடி பார்த்து கடுப்பாகி போச்சு மக்களே. ஒன்னே வண்டி நிப்பாட்டுற மாதிரி இடம் கிடைக்க மாட்டேங்குது. சரி பார்த்துக்கலாம், எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே போனோம்னா ராமகுண்டம் தாண்டிட்டோம்னா டிஃபன் எதனா கூட ஒரேடியா சாப்பிட்டுலாம் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அந்த ஊருக்குள்ள போனோம். ராமகுண்டம் ஊருக்குள்ள போயிட்டு மஞ்சூர்லாம் கூட அவுட்ரு போட்டாங்க, பிரச்சனை இல்லை. எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு தெரியல, இருக்கும் ஒரு 30, 25, 30 கிலோமீட்டர் வரும்.
எம்டி வண்டியா பயங்கரமா தூக்கி தூக்கி போடுது. தூக்கம் வரா மாதிரியே இருக்கு ஒரு சில நேரம். சரி எதனா ஒண்ணு பண்ணி எப்படியாவது ஓட்டிட்டு போலான்னு பார்த்தாலும் கொஞ்சம் இதுவாகுது. எங்கன்னா ரோடு ஃப்ரீயா கிடைக்கா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு தெரியும் காலையில என்ன பண்ணலான்னு. டோல்கேட் வருது, ஆனா அந்த டோல்கேட்லயே இடம் இருக்காது. இருக்கிற கொஞ்ச நஞ்ச இடத்துலயும் அவங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்களா? என்னப்பா ஓப்பன் ஆக மாட்டேங்கிற? எதனா ஒரு வித்த காட்டினாதான் ஓப்பன் ஆவேன்னுது. ஒண்ணு வைப்பர் போட்டா ஒரு சில நேரம் வேலை செய்யுது, இல்லைன்னா அவங்க குச்சி எடுத்துட்டு வந்து நீட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மிஷின் எடுத்துட்டு வந்து அழுத்தினாதான் டோல் ஓப்பன் ஆகுது. பிரிட்ஜுக்கு மேல நடுவுல ஒரு சின்னதா ஒரு கோயில் இருக்கு. கொஞ்சம் காட்டு பகுதியில் போய் கொண்டிருக்கிறேன் மக்களே. இந்த இடத்துல ஒரு 3-4 பங்கோட மொத்த இதுவும் இருக்கு.
இந்த HP bunk, Indian oil அப்படிதான் இருக்கு. ஆனால் அந்த மொத்தமாக அந்த இங்கேருந்து டேங்க்ல ஏற்றிட்டு போய் லாரிக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி. இது எப்படின்னா, ஆனால் நம்ம ஹார்பர் பக்கமாக இருந்ததுன்னா சரி கப்பலில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இந்தியன் ஆயிலு. இங்கே எப்படி வரும்? ட்ரெயினில் வருமா? ஏன்னா ரயில்வே ட்ராக்கு இதுக்கு பின்னாடி இருக்கு. ட்ரெயினில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா டேங்க்ல வந்து அப்புறம் இறங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆப்போசிட்ல பழுப்பு பழுப்பா தெரியுது பாருங்க, பவர் பிளான்ட். மேல ரயில்வே ட்ராக்கு, ஆப்போசிட்ல பவர் பிளான்ட்டு. இது இந்த ரோடை விட அந்த ரோடு கொஞ்சம் பள்ளமா இருக்கு. அனல் மின் நிலையமா? அந்த பழுப்புல வந்து அப்படியே புகை புகையா போகுது. எப்படி எப்படியோ பண்ணி கரண்ட் தயாரிக்கிறாங்க மக்களே. என்ன போட்டிருக்கு? ராமகுண்டம், ராமகுண்டம் லெஃப்ட். ஆனா ஆப்போசிட்ல மலை தான் இருக்கு. எப்படி இந்த மலைக்கு ஓரமா போகுமோ இல்ல மலை மேலே ஏறுற மாதிரிலாம் தெரியல, அப்படியே மலைக்கு ஓரமா போகுதுன்னு நினைக்கிறேன் ரோடு.
இந்த ஒரு செக்ஷன் ரோடு மட்டும் பாருங்களேன். அந்த ஓரமும் மரம், சர்வீஸ் ரோடு, அதுக்கு அந்தாண்டியும் மரம், நம்ம நடுவுலையும் மரம், அதே மாதிரி அந்த சைடு சர்வீஸ் ரோடு, அதுலேயும் நடுவுலையும் மரம், 4 மரம் அப்படியே லைனாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் கூட நல்லா இருக்கும். கொஞ்சம் மரத்தை வளர்த்து கொஞ்சம் ஆக்சிஜனை உண்டாக்குறோம் அப்படின்றலாம். இருக்கிற மரத்தெல்லாம் எடுத்துட்டு போறாங்க ரோட்ல. இடம் ஏரியா அப்படியே இருக்கு பாருங்க. ஓ, அந்த என்னது பனிமலை இல்லை எரிமலை இருக்கிற மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. மண் குவியல். அதான் முன்னாடி எந்த அளவுக்கு இருக்கு பாருங்களேன். எல்லாம் மண்ணை வந்து கொட்டி கொட்டி ஐடி ஏற்றி வச்சிருக்கேன். மழைலாம் கிடையாது அது. Thank you. அடிலாபாத்துக்கு வேலை இல்லை. கவர் ஆர்டிஓ எங்கனையாவது நின்று எப்படியாவது ஒரு வசூல் வேட்டையை போட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி வழியிலே வழியிலே நிப்பாட்டி 300 400ன்னு வசூல் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரி மக்களே, டிஃபன் இருக்கிறது, சாப்பிடுவோம். வண்டி கடைகள் இருக்கிறது, வண்டி கடைகள்.
போய் அந்த தள்ளுவண்டி டிஃபன் கடையில் போய் டிஃபன் சாப்பிடுவோம். ஆல்ரெடி வினோத் தலைவர் பசி மயக்கத்தில் தான் இருக்கிறார் பொழுது. அப்படியே போய் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு. களை கட்டி நிற்குது பொழுதுதா. மக்களை, தோசை, மசாலா தோசை. சரி, எப்படிதான் இருக்கு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சொல்லுங்க. நல்லா சாப்பிட்டு வந்தாச்சு மக்களே. இங்க கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க, சரி ரைட்டு. அதுக்குன்னு எல்லாத்துலயும் பச்சை மிளகாய போட்டு வச்சிருந்தா என்னதான் பண்றது? வடை 2 வாங்கினேன், ஒரே ஒரு தோசை தான், அது போய் சாப்பிட முடியல. சரி அதுவே போதும், இதே ஒரு ஃபுல்லாகிடுச்சு. பச்சை மிளகாங்க கம்மியான விலைக்கு தராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தான் அதிகமாக விளையுது, இருந்தாலும் எல்லாத்துலேயும் வாரி போட்டுறாங்க. மேலே தெரியுது பாருங்க பைபாஸ், அதில் போய் ஜாயின் பண்ணணும். சந்திராபூர் 147 கிலோமீட்டர். ஸ்ட்ரைட்டாக போனால் மஞ்சூரில் ஊருக்கு போயிடும். பழைய ரோடு அதான், இந்த ரோடெல்லாம் அப்போ போடல நான் வரும்போது. நேராக ஊருக்குள்ளே போயிட்டு தான் வரும். ஆனால் அது கொஞ்சம் அப்படியே டிராஃபிக்காகவே இருக்கும். வந்தாச்சு ஆசியாபாத் 69.
வா, ரொம்ப டயர்டா இருக்கு மக்களே. ரெஸ்ட் ஏரியா வருகிறது, ஓய்வு எடுக்கும் இடம். இது உள்ளார விடு. ஓ, இந்த வண்டிங்களும் இங்கதான் நிக்குதா? பாத்தியா, அங்க நிக்குது பாருங்க மக்களே வண்டிங்கெல்லாம். ஸோ ஓகே மக்களே, எனக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு ரெஸ்ட் ஏரியாவில். வண்டிங்களும் இங்கே தான் நிற்கிது. இங்கேயே ரெஸ்ட் எடுப்போம். இங்கேருந்து கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.